அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த முதல்மொழி அமைப்பிற்கும் எழுத்தாளர் திரு தமிழ்மகன் அவர்களுக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த நூல் இந்த வருட புத்தக கண்காட்சியில தான் வெளியிட்டாங்க. தமிழ்மகன் அவர்களினுடைய அத்தனை புத்தகங்களும் என்னுடைய நூலகத்துல இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால முதல்ல ஞாலம் வெளி வந்த உடனேயே நான் போய் வாங்கி இரண்டு நாள்ல அதை முடிச்சுட்டேன். அநேகமா முதல் ரிவ்யூ சமூக வலைதளத்துல நான் தான் எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த ஏன் இந்த புத்தகம் அவ்வளவு ஆர்வமா போய் நான் வாங்கினேன்னா, எனக்கு அந்த புத்தகத்துல என்ன இருக்கு, அது நாவல் அப்படிங்கிற அளவுல தான் தெரியும். அதுல என்ன கதை எதுவுமே எனக்கு தெரியாது. ஒரே ஒரு நம்பிக்கை இருந்தது, ஒரே ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. இதற்கு முன்பு அவருடைய நாவல்களை நான் படிச்சிருக்கேன், ஆண்பால் பெண்பால். இந்த நாவல் வந்து ஆஹ் ஒரு எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை இப்படி ஒரு நாவல்ல பயன்படுத்த முடியுமான்னு எனக்கு ஒரு பிரமிப்பை தந்த ஒரு நாவல். ஒரு பத்து வருடங்களுக்கு முன், பதினைந்து வருடங்கள் இருக்கும் நான் அந்த நாவலை முதல்ல படிச்சது. ஆஹ் அதன் பிறகு அவருடைய வெட்டுப்புலி நான் படிச்சேன். வெட்டுப்புலி அப்படிங்கிறது அவர் எப்பவுமே ஒரு சின்ன லைன்ல இருந்துதான் ஒரு பெரிய ஒரு சித்திரத்தை நம்மளுக்கு காட்டுவாங்க. அந்த வெட்டுப்புலியில நீங்க எல்லாருடைய தீப்பெட்டிகள் பயன்படுத்தினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கையில ஒரு வெட்டருவாளோட ஒரு புலிய எதிர்க்கிற மாதிரியான ஒரு இதை பார்த்திருப்பீங்க, வெட்டுப்புலி தீப்பெட்டி. அந்த தீப்பெட்டியினுடைய வரலாறை தேடி போய் ஒரு நாவல் அவர் எழுதியிருக்கிறாரு. ஆஹ் அந்த நாவல் நான் படிச்சிருக்கேன். இப்பொழுது வந்து ஞாலத்திற்கு முன்பாக, இதை பேசுவதற்கு என்னை அழைப்பதற்கு முன்பாக ஆஹ் நான் வந்து படைவீடு படிச்சுக்கிட்டு இருந்தேன் அவருடைய. இந்த படைவீடு பற்றி ஒரே ஒரு பத்தியில இந்த நாவல்ல ஒரு குறிப்பு இருக்கு. அந்த ஒரு பத்தியை தான் அவர் முழு நாவலாக படைவீடுல எழுதியிருக்கிறார். இப்போ ஞாலம், ஞாலம் ஏன் மிக முக்கியமான புத்தகமாக இருந்தது? நான் படிக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு ஒரு குற்ற உணர்வு வந்தது. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப முக்கியமான ஒரு நாவல் அப்படிங்கிறது அதை படிக்க படிக்க அது உறுதியாகிட்டே இருந்தது. என்ன இந்த நாவல்ல அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு மனிதர் நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மண்ணில் இருந்த ஒரு மனிதர், அவருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கைன்னா அவர் பிறந்தது வளர்ந்தது அதெல்லாம் இல்லை, அது அவரை பற்றியான வாழ்க்கையில் அவருக்கு எத்தனை தனிப்பட்ட முறையில் அவருடைய வாழ்க்கையை பற்றி என்ன செய்திகள் தெரியுமோ அதை வச்சுட்டு அதுல கொஞ்சம் புனைவை சேர்த்து, ஆனா அவர் தேடி ஒரு விஷயத்துக்காக அலைஞ்சுக்கிட்டே இருந்தார்ல, அதை வந்து விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. அந்த மனிதரினுடைய பெயர் ஆ வெங்கடாச்சலம் நாயகர். நாயக்கர் இல்ல, ஒரு இக்கு நீங்க போட்டீங்கன்னா வரலாறு மாறிடுவீங்க. நீ நம்ம நாயக்கருங்கிறது தெலுங்குல இருக்கிற ஒரு கிளான், ஒரு இன, அவங்க இல்லை இவர். நாயகர் அப்படிங்கிறது ஒரு பட்டம். அந்த பட்டம் இவருக்கு தரப்பட்டிருக்குது, வெங்கடாச்சல வெங்கடாச்சல நாயகர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவரை பற்றி வந்து ரொம்ப சின்ன சிறிய குறிப்பா, தனிப்பட்ட குறிப்பு அவருடைய வாழ்க்கையை பற்றி என்னன்னா, அவர் ஒரு ஆசிரியராக இருந்திருக்கிறாரு.
பிறகு வந்து சுண்ணாம்பு ஆஹ் அப்புறம் வந்து செங்கல் சூளை வைத்திருந்த ஒருவர். இதுதான் அவரை பற்றியான ஒரு தகவல். அவர் ஒரு நல்ல ஆங்கில புலமை கொண்டவர். இது நிறைய இடத்துல வரும். அவருடைய ஆங்கில புலமை மட்டும் அவர் பயன்படுத்தணும்னு நினைச்சு இருந்தா அவர் இந்த சென்னையில பாதி இடத்த அவரால் வாங்கியிருக்க முடியும். அவ்வளவு செல்வாக்கான ஒரு ஆங்கிலம். எப்ப அப்போ வந்து நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆங்கிலம் தெரிந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்தது. அது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். துபாஷியாக அவங்க வேலை பார்த்தாங்கன்னா இதுல செங்கல்வராய ஆஹ் முதலியாரை போய் இவர் போய் பார்க்கும்போது அவர் மனதுல நினைப்பாரு, இவர் மட்டும் இந்த ஆங்கிலத்தை சரியா பயன்படுத்தி இருந்தா பயன்படுத்தணும்னு நினைச்சிருந்தாரு அப்படின்னு சொன்னா இந்த தோட்டம் அவரோட தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைப்பாரு. அந்த அளவுக்கான ஒரு திறமை கொண்டவர். ஆனா அவர் என்ன வேலை செய்தார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதுதான் அவரை இன்றைக்கு நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் மகன் என்கிற ஒருவர் அவரை தேடி போய் நம்மளை படிக்க வச்சது அப்படிங்கிறது அவர் செய்த ஒரு செயல்பாடு தான். அவர்கிட்ட ஒரு கேள்வி இருந்தது. அந்த கேள்வி அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னா, அவர் ஒரு அடிப்படையில ஒரு ஆசிரியராக இருக்கிறாரு. அவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க. ஏழு கிணறு பகுதியில ஒரு வீடு இருக்குது. அவரால் ஒரு ஒரு வசதியான ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். இது போக வந்து அவரே சொன்ன மாதிரி அப்போ வந்து சென்னையினுடைய பல கட்டடங்கள், இன்றைக்கு நாம் அடையாளப்படுத்தக்கூடிய அத்தனை கட்டங் கட்டடங்களுக்கும் சுண்ணாம்பு சப்ளை செஞ்சது அவர்தான். இப்போ அவருக்கு எத்தனை செல்வம் சேர்ந்திருக்க முடியும்? அவங்க ஒரு இடத்துல வரும், பிற்காலத்து சரித்திரத்துல என்னுடைய பேரு ஆஹ் சென்னைக்கு வெள்ளை அடிச்சவன் அப்படின்னு கூட வந்திருக்கும் அப்படின்னு. நிஜமும் அதுதான். அவர் அது மாதிரியான ஆஹ் சுண்ணாம்பினை சப்ளை செய்தவர். அவர் அதுலயும் வந்து திருப்தி அடைந்து அவருடைய வாழ்க்கையை ஓட்டியிருக்கலாம். ஆனா அவருக்கு அது எதுலையுமே திருப்தி ஆகல. ஏன்னா அவர் வந்து அடிப்படையில நல்ல வாசகராக இருந்திருக்கிறார். தேடி தேடி புத்தகங்களை படிக்கிறவராக இருந்திருக்கிறார். அப்படி படிக்கிறவங்களுக்கு எப்பவுமே நிறைய கேள்விகள் வரும், நிறைய பயணம் செய்யணும்னு தோணும். அப்படியான ஒரு கேள்வி, ஒரு அடிப்படையான ஒரு லாஜிக்கான ஒரு கேள்வியை வைத்து அவர் சில வேலைகளை செய்கிறார். என்ன கேள்வி அவருக்கு வருது அப்படின்னா, இந்த மாகாணத்துல இங்க குறைந்த சதவீதம் உடைய சாதியினருக்கு அதிகமான நிலமும் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட ஒரு சாதியினருக்கு குறைவான நிலமும் எப்படி வந்தது? இதுதான் அவருடைய அடிப்படையான கேள்வி, மிக லாஜிக்கான ஒரு கேள்வி. இப்ப அவருக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு காலகட்டத்துல நிலம் என்பது பொதுவா இப்போ நம்ம பார்ப்போமே, இப்ப நம்ம ஒரு வீடு தேடி போவோம், ஒரு வாடகைக்கோ ஒரு சொந்த வீடோ நம்ம வாங்க போறோம் அப்படின்னா வீட்டுல உள்ள உறுப்பினர்களுக்கு ஏத்த மாதிரி தானே நம்ம வீடை வாங்குவோம் அல்லது வீடை பார்ப்போம். இரண்டு பேர் மட்டுமே இருந்தா நம்மளுக்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் டபுள் பெட்ரூம் போதும். நிறைய பேர் இருந்தா நம்ம ட்ரிபிள் பெட்ரூம் போவோம். இதுதானே அடிப்படை. அப்படிதானே வந்து நிலம் வைத்திருப்பவர்களும் அதிக பேர் அதிக பாப்புலேஷன் இருக்கிறவங்களுக்கு அதிக நிலம் இருந்திருக்கணுங்கிறது தான் அடிப்படை. அப்ப எப்படி வந்து அந்த நிலம் கைமாறியது? எப்படி வந்து குறைந்த அளவு சதவீதமே இருக்கிற சாதியினருக்கு எப்படி இத்தனை பெரிய நிலம் வந்தது அப்படிங்கிறது அவருடைய ஒரு கேள்வி. இதே கேள்வி தாமஸ் மன்ரோ அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேய கலெக்டருக்கும் வந்தது. அவர் நினைக்கிறாரு, இந்த சென்னையில, அப்ப ஆந்திராவும் சென்னை சென்னை மாகாணம்னு சொல்லப்படுற இந்த சென்னை மாகாணத்துல இந்த மெயின் தலைநகரத்துல நிறைய பேர், அதாவது நிலம் வைத்திருக்கிற மிராசுதாரர்கள் குறைவாக இருக்கிறாங்க. ஆனா அவர்கள்ட்ட நிறைய நிலம் இருக்குது. ஆனா இங்க வந்து கூலி வேலை செய்பவர்களும் ஆஹ் இங்க வந்து ஆஹ் வெளியில இருந்து வந்து செட்டில் ஆனவங்களுக்கும் நிலம் இல்லை. அப்ப அவங்களுடைய நிலைமை என்ன, அவங்களுடைய நிலத்தை யார் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு கேள்வி வருது. அதற்காக அவர் வந்து சில விதிமுறைகளை கொண்டு வர்றாரு. அதை பொறு அந்த பொறுப்பை ஒருவரிடம் ஒப்படைக்கிறாரு. அவர் பேர் சங்கரையர். இந்த சங்கரையர் என்ன பண்றாருன்னா, இந்த நிலம் யார் யார்கிட்ட இருந்தது தெரியுமா அப்படின்னு அவர் ஒரு லிஸ்ட் கொடுக்குறாரு. அந்த லிஸ்ட்ல இன்று நம்ம ஒடுக்கப்பட்டவர்களாக பல வருடங்களாக பல நூற்றாண்டுகளாக இங்கிருப்பவர்கள் நிலம் இழந்து போனார்கள். மேற்ஜாதியினர்னு சொல்லப்படுறவங்களுக்கு அந்த நிலம் பிரித்து தரப்படும். இதுதான் இந்த நாவலினுடைய அடிப்படையாக மீண்டும் மீண்டும் தெரிவிக்கப்படுகிற ஒரு கருத்து. அப்போ ஒரு கருத்தை நம்ம இவ்வளவு வலுவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம வைக்கும் பொழுது அந்த நாவல்ல நீங்க வந்து ரொம்ப சர்வசாதாரண புனைவுதான் அப்படின்னு சொன்னா கூட சர்வசாதாரணமா சொல்லிட்டு போயிட முடியாது. அப்படின்னா அதுக்கு எப்பேற்பட்ட ஒரு தரவுகள் நமக்கு தேவைப்படும். அந்த தரவுகளை தான் இந்த நாவல் முழுக்கவும் ஆஹ் திரு தமிழ்மகன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த தரவுகளைத்தான் ஆ வெங்கடாச்சல நாயகர் தேடினார். அவர் சாதாரணமா தேடல. இந்த அட்டையில வந்து ஒரு படம் இருக்கும். இந்த படம் ரொம்ப முக்கியமானது. இந்த படத்துல வந்து அவர் கையில ஒரு புத்தகம் இருக்கு. அவர் வந்து ஒரு மாட்டு வண்டிக்கு முன்னாடி நிக்கிறாரு. அந்த மாட்டு வண்டி தான் அவர் அத்தனை இடத்துக்கும் அழைச்சிட்டு போனது. ஒரு மயிலக்காளை அது. அவங்க அவருடைய டிரைவர், அவருடைய ஓட்டுநரும் தான் அவர் கூடயே பயணிச்சது. இந்த தொண்டை மண்டலம்னு சொல்லப்படுற சென்னை, செங்கல்பட்டு, கும்மிடிப்பூண்டி இந்த பகுதியில அவர் கால் படாத, அவருடைய மாடுகள் செல்லாத நிலைமை கிடையாது. ஒவ்வொரு இடமா போறார். ஒவ்வொரு இடமும் போய் வெவ்வேறு விதமா அந்த நிலங்களை அவர் வந்து அஹ் பாக்குறாரு. போனோடனே கேட்கிறாரு, இந்த நிலத்தினுடைய எல்லையில இருக்கிற கல்லுல ஒரு குள்ள பிராமணனுடைய ஆஹ் அடையாளம் இருந்ததா, சக்கரம் இருந்ததா, ஆக்ஞை இருந்ததான்னு கேட்கிறாரு. இது இன்னைக்கும் நிறைய வந்து நீங்க தொல்பொருள் ஆஹ் ஆராய்ச்சி அந்த அவங்க அவர்களுடைய இடத்துல நீங்க போனீங்க அப்படின்னா, நிறைய மியூசியம் போனீங்கன்னா அது மாதிரியான கல்வெட்டுகள் வைப்பாங்க. அதுல உள்ள அடையாளத்தை வைத்துதான் அது யாருடைய நிலமாக இருந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். அந்த சின்னத்துக்காக அவர் கேட்கிறார். அவங்க சொல்றதை வச்சு ஒரு கால அப்பவும் அந்த கல்லை எடுத்துடுறாங்க. அந்த கல் இருக்க போய் தானே இவங்களுடைய நிலம்னு தெரிய வருதுன்னு சொல்லி அந்த கல்லை எடுத்துடுறாங்க. இப்படி வெவ்வேறு விதமான ட்ரிக்கெல்லாம் செஞ்சு இந்த நிலம் ஆனது வேறு ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருடைய கையில போயிடுச்சு. இதை திரும்பி அவர் வந்து இன்னாருடைய நிலம் தான் இங்க இருந்திருக்குதுன்னு அந்த காணி நிலங்களை பிரிச்சு தரணும்ல, அது ஒரு மனிதராக இருந்து அவர் அலைந்து அலைந்து அதை செய்திருக்கிறார். முழுக்க அவரால் செய்ய முடியாட்டினா கூட எந்தெந்த இடத்துல கதவை தட்டணுமோ, சில இடங்கள்ல கதவை உடைக்கணுமோ அதை செஞ்சார். அதற்கு அவர் மிகப்பெரிய ஆயுதமாக எடுத்திருந்தது தன்னுடைய எழுத்தை. தொடர்ந்து எழுதுறார் எல்லா பத்திரிகையிலும். அவருக்கு ஆங்கிலம் வந்து ரொம்ப சரளமா வரும் அப்படிங்கிறத அவர் தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தல. திரும்ப திரும்ப எழுதுறாரு, தொடர்கள் எழுதுறாரு, எங்கெங்க வாய்ப்பு கிடைக்குமோ அங்க எல்லாத்தையும் எழுதுறாரு. ரொம்ப ஒருபடி மேல போய் விக்டோரியா மகாராணிக்கே லெட்டர் எழுதுறாரு, இங்க இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா தமிழ்ல எழுதிய ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஆங்கிலேயர்களுக்கு தான் இவர் தெரிவிக்கணும். அதை வந்து அவர் தன்னுடைய மொழியால அவர் தெரிவிக்கிறார்.
இந்த இதுல மோடி ஆவணம் பற்றி சொன்னாங்க. அந்த மோடி ஆவணமும் வரி வடிவம்லாம் கிடையாது. அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க மராட்டியர்கள்னா, அதாவது ஒரு காலகட்டத்துல சோழர்களினுடைய ஆட்சி நலிவடையுது. அதன் பிறகு வந்து அந்த ஆட்சி நாயக்கர்கள் கையில போகுது. அதன் பிறகு மராட்டியர்கள் வர்றாங்க. இதுதான் நமக்கு தெரிந்த ஒரு தமிழக வரலாறு. அப்போ அந்த சமயத்துல இந்த மராட்டியர்கள் உள்ள வந்த உடனே அவங்க சில ஆவணங்கள் எழுதுறாங்க. இந்த ஆவணங்களை படித்தா, நம்ம படிச்சா, மராட்டியம் தெரிந்தவர்கள் படித்தாலே அந்த ஆவணங்கள் புரியாது. ஒரு சங்கேத பாஷைன்னு சொல்லுவாங்க, ரகசிய பாஷை, உடைசல். அது மோடி அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தம் அப்படிங்கிறது உடைவது, உடைசல் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். அப்போ உடை மொழியில நீங்க அதுல வந்து ஆஹ் இது பிரிச்சிருக்க மாட்டாங்க, வாக்கியம். இதெல்லாம் இந்த நாவல்ல இருந்து எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது, இதை படிக்கும் பொழுதுதான் எனக்கு தெரியுது. வா நான் இது வந்து உங்களுக்கு ஒற்று புள்ளி இல்லாம தமிழை படிப்பது, ஆஹ் அதுக்கப்புறம் எந்த வார்த்தைகளுக்கு இடையே வந்து ஒரு இடைவெளி இல்லாம நீங்க எழுதினீங்கன்னா படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும்ல, அது மாதிரியான ட்ரிக்கை பயன்படுத்தி ஒரு ஆவணங்கள் எழுதியிருக்கிறாங்க. அதான் மோடி ஆவணம். இது ரொம்ப சுவாரஸ்யமானது என்னன்னா, இந்த மோடி ஆவணங்கள்ல உள்ள பல விஷயங்களை அப்பொழுது வந்து தமிழ்ல மொழிபெயர்த்து தமிழ்ல பத்திரிகையாவே வந்திருக்குது. அதுவும் இதுல வந்து இந்த நாவல்ல இருக்கு. அப்ப அந்த மோடி ஆவணங்கள்ல என்ன இருந்தது அப்படின்னா, ஏன் இந்த நாவலுக்கும் அதற்குமான தொடர்பு எங்க வருது அப்படின்னா, இந்த மோடி ஆவணத்தை மொழிபெயர்த்து இந்த மேகசின்ல வச்சிருக்கிற விஷயம் கூட ஆ வெங்கடாசல நாயக்கருக்கு தேவைப்பட்டது. இதற்காகவும் போறாரு அவர், அலையிறாரு. இதுலதான் நம்மளுக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்காதா, நிலம் ஒரு காலத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல இந்த நிலம் இவர் இவங்களோடது அப்படிங்கிற ஏதாவது ஒரு ஆஹ் தகவல் நம்மளுக்கு கிடைக்காதான்னு சொல்லிதான் அவர் அலையிறாரு. இன்னொன்று, இதுல எனக்கு ரொம்ப பிடித்திருந்த ஆஹ் ஒரு ஒரு இன்னொரு நபர் இந்த நாவல்ல வந்து இவர் இவர்கிட்ட ஒரு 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 அற்புதமான ஒரு இடம் இருக்குது இந்த நாவல்ல. அதாவது இவர் வந்து நிறைய படிப்பாரு அப்படின்னு சொன்னேன்ல, இவர் வெங்கடாச்சல நாயக்கர். ஒரு நாள் அவருக்கு வந்து யதுகுல வீராசாமி ஐயர், யதுகுல வீராசாமி ஐயர் அப்படிங்கிற ஒரு பேர் நினைவுக்கு வருது. அவர் அவர் ஒரு புத்தகம் எழுதினாரே, அதை படிக்கணும்னு அவருக்கு தோணுது. அப்ப அந்த ஒரு இடத்துல ஒரு வரி வருது, இந்த கர்ப்பஸ்திரிகளுக்கெல்லாம் மசக்கை வந்தது அப்படின்னா இப்போ உடனே ஏதாவது சாப்பிடணும். இப்ப வந்து அதுக்கு வந்து நம்ம ஸ்டைலா பேர் வச்சிருக்கோம், பிரெக்னன்சி கிரேவிங் அப்படின்னு. அது வந்த உடனே நமக்கு ஏதாவது சாப்பிடணும், அவங்களுக்கு சமோசாவா நடு இரவானாலும் சாப்பிடணும். அது வந்து ஒரு கிரேவிங். அந்த நேரத்துல வந்து இதை சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அது மனசுல அது மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே தோணாது. அது மாதிரியான அவருக்கு அந்த நேரத்துல இந்த புத்தகத்தை படிச்சே ஆகணும் அப்படின்னு தோணி அவர் வந்து அவங்க வீட்டுல பரண் மேல தேட ஆரம்பிச்சு அவருக்கு கிடைக்குது அந்த புத்தகம். அந்த புத்தகம் அவருக்கு கிடைச்ச பிறகு அவருக்கு பல வாசல்கள் திறக்குது. எனக்குமே அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. யதுகுல வீராசாமி ஐயர் எழுதிய ஒரு கடிதம். அந்த கடிதத்தை பிற்காலத்துல புத்தகங்களா போ புத்தகமா போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன அந்த கடிதத்துல இருந்தது அப்படின்னா, வீராசாமி ஐயர் இருக்கிறார்ல, இவர் வந்து காசிக்கு கிளம்பி போறார். முதல்ல இந்த வீராசாமி ஐயர் யாரு அப்படின்னா, ஆஹ் ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழுல இங்க புதுப்பேட்டையில ஒரு கோயில், கோமலீஸ்வரர் கோயில் அப்படின்னு, உங்களை யாருக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த கோமலீஸ்வரர் கோயில ஆயிரத்தி எண்ணூத்தி ஏழுல கட்ட தொடங்குறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுல அறங்காவலர் குழு இருக்கிறாங்க. அந்த அறங்காவலர் குழுல ஒருவர் தான் இவர், எதுகுல வீராசாமி ஐயர். இவர் வந்து காசிக்கு கிளம்பி போறார். காசிக்கு கிளம்பி போய் அந்த பயணக்கட்டுரை எழுதுறார். பயணக்கட்டுரை அப்படிங்கிறது சாதாரணமான எல்லாராலும் எழுதப்படுகிற, நான் இந்த ரயில்ல எழுதினேன், இப்படி போனேன் அப்படி போனேங்கிற மாதிரியான கட்டுரையாக இருந்திருந்தால் வெங்கடாசாமி நாயகருக்கு அது பயன்பட்டிருக்காது. அவர் என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு மாநிலத்தையும் கடந்துதானே அவர் காசிக்கு போகணும். இங்கிருந்து தமிழ்நாட்டில இருந்து ஆந்திரா ஒவ்வொரு நாள் கடந்து போறாரு. போற வழியில என்னென்ன நடக்குதுங்கிறத ரொம்ப நுணுக்கமா பதிவு செஞ்சுக்கிட்டே வர்றாரு. அதுல ஒரு விஷயம் அவர் சொல்றது என்ன அப்படின்னா, இங்க இருந்தா தெலுங்குக்கு அவர் போகும்போது, ஆந்திராவுக்கு போகும்பொழுது அங்க உள்ள நியோகி பிராமணர்கள் மாதிரி தெலுங்குலேயே உயர் பிராமணர்கள் இருப்பாங்கல்ல, பிராமணர்கள்லயும் உயர் பிராமணர்கள், அவர்களுக்கு வந்து அங்க மானியம், மற்ற எல்லோருக்கும் அங்க மானியம் தர்றாங்க, அவங்களுக்கு மட்டும் நிலத்தை மானியமாக தர்றாங்க. ஒரு நிலத்தை மானியமாக தந்துட்டு அவங்க சொல்றாங்க, எதுக்காக நாங்க நிலம் தரோம் உங்களுக்கு அப்படின்னா, இங்கு வருகிற யாத்ரீகர்களுக்கு நீங்கள் ஆஹ் நீங்கள் உங்களுடைய சேவையை செய்யணும், அதற்காக தர்றோம் அப்படின்னு தர்றாங்க. இவங்க நிலத்தை வாங்கி வைக்கிறாங்க, ஆனா வருகிற யாத்ரீகர்கள் யாரையும் அவங்க கவனிக்கிறது இல்ல, அவர்களுக்கான உரிய மரியாதையை தர்றது இல்லைன்னு ஒரு பதிவை அவர் எழுதுறாரு. இவரே தான் அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு போகும்போது, டுவர்ட்ஸ் நார்த் நோக்கி போகும் பொழுது அங்குள்ள பிராமணர்கள் மிக மரியாதையுடன் மற்றவர்களை நடத்தினார்கள்ங்கிற ஒரு குறிப்பையும் அவர் தர்றாரு. எதற்காக அப்படின்னா, இந்த நாவலை படிக்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு ஆபத்து இருக்கு. அந்த ஆபத்தினை வெங்கடாசல நாயகர் அப்பொழுதே புரிஞ்சுக்கிட்டாரு. அவர்கிட்ட வந்து கேக்குறாங்க, அவர் போய் இந்த அச்சு கோர்க்கிறதுக்காக கொடுக்குறாரு, தன்னுடைய ஆவணங்களை எல்லாம் அச்சு கோர்ப்பதற்காக அவருடைய நண்பர் ஒரு முதலியார் ஒரு நண்பர்கிட்ட போய் கொடுக்கும்போது அவர் சொல்றாரு, நான் ஆவணம் நல்லா தான் இருக்கு, எல்லாம் நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்கேன், ஆனா எங்களெல்லாம் வாரி விட்டியேப்பா நீ அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, பாரு, நீ வந்து முதலியார், ஆனா நீ என்னுடைய நண்பனாக இருக்க. ஒவ்வொரு ஜாதிலையும் சொல்றாரு, எல்லா ஜாதிலையும் எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க, நீ உன்னை புரிஞ்சுக்கோ, உங்களை நான் எதிர்க்கல, உங்களுக்கு பின்னாடி ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு ஊழலை, நிலத்தின் குறித்த ஒரு ஊழலை தான் பத்தி எழுதுறேன், அதற்கும் இந்த சாதிக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறாங்க. அதைத்தான் எதுவுல இவரும் வீராசாமி ஐயரும் சொல்றாரு, வெங்கடாசல நாயகரும் அதை தான் திரும்ப திரும்ப வலியுறுத்துறாங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழ்மகன் அவர்களுக்கும் அந்த சின்ன அந்த பொறுப்புணர்வு அது கூடுதலாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல அவரும் அதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கார். நான் இங்கு சாதியை எதிர்க்கவோ இந்த குறிப்பிட்ட சாதியை விமர்சனம் செய்யவோ இல்லை, இதற்கு முன்பாக வரலாறில் என்ன நடந்திருக்கிறதோ, சரித்திரத்தில் என்ன நடந்திருக்கிறதோ அதை மட்டுமே பதிவு செய்கிறேன் அப்படிங்கிறதுல எழுத்தாளரும் சரி இந்த வெங்கடாசல நாயகரும் ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறாங்க.
இந்த நாவலை ஏன் நாம படிக்கணும்? இதெல்லாம் ஓகே, ஒரு வரலாறு நாவல், ஆஹ் ஏன் படிக்கணும் அப்படின்னு சொன்னா நிறைய காரணங்களுக்காக, ஒரு வாசிப்பு அனுபவத்திற்காக படிக்கலாம். நமக்கு முன்னாடி இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, நம்மளுக்கு எத்தனை பேருக்கு வேங்கட எனக்கு தெரியாது. இதை படிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி ஒரு மனிதர் இருந்திருக்கிறார் நம்மிடையே அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நிலங்கள் எப்படி கைமாறப்பட்டனன்னு தெரியாது. பின்னாடி பஞ்சமி நிலத்திற்கு பின்னாடி இருக்கிற அந்த சரித்திரம் எனக்கு தெரியாது. நத்தம் மணவேடு இதை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த எந்த சாதியினரை சேர்ந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனா அது எப்படி மாற்றப்பட்டது, ஒரே குடையின் கீழ் எப்படி வந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. கிருஷ்ணதேவராயர் இங்கு இங்கு வந்து கிருஷ்ணதேவராயர் விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய முதுகெலும்பாக ஒரு தூணாக இருந்த நேரத்தில் இங்கு இரண்டு இளவரசர்கள் அண்ணன் தம்பி இருவரையும் அவரால வந்து பக்கத்துல கூட நெருங்க முடியல. ஏன் அது அவங்க அப்படி வைத்து அவர்கள் வைத்திருந்த போர் தந்திரம் என்னவாக இருந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. கிருஷ்ணதேவராயர் அவர்கள் இருவரையும் வெற்றி கொண்ட பின்னர் அவர் ஆளுகைக்கு கீழ் இருந்த நிலங்களை எப்படி எப்படி துண்டாடினார்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இதையெல்லாம் விட ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாவலினுடைய ஆரம்பத்துல ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் நடக்குது. அதுல இருந்துதான் இந்த நாவல் ஆரம்பிக்குது. அந்த கேஸ் எதை பத்தி அப்படின்னு சொன்னா, மராட்டிய மன்னன் இரண்டாம் சிவாஜி அவர் வந்து இறந்து போயிடுறாரு. அவருக்கு வாரிசுகள் இல்லை. அவர் திருமணமானது வந்து ஒரு இருபது பெண்களுக்கு மேல திருமணம் செய்திருக்கிறாரு. நாற்பத்தைந்து பெண்களை திருமணம் செய்யாமல் தன்னுடைய அந்தப்புறத்துல வச்சிருந்திருக்கிறாரு. இப்போ இந்த இருபது பேர்ல அவர் இறந்து போன பிறகு ஆஹ் அப்போ வந்து பிரிட்டிஷ் ராஜ்யம் என்ன சொல்றாங்கன்னா, எந்த மணி ஜமீன்தாருக்கோ அல்லது நில உடைமையாளருக்கோ ஜமீன்தாருக்கோ நில உடைமையாளருக்கோ அல்லது ஏதேனும் ஒரு ஆஹ் அரசுக்கோ வாரிசு இல்லை அப்படின்னா அவங்களுடைய நிலம் எங்களோடது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவங்க வந்து அதை நம்பிதானே அந்த அவரை கல்யாணம் பண்ணி பண்ணாங்க. அவங்க விருப்பப்பட்டு பண்ணலனா கூட ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு நினைச்சிருப்பாங்க. இப்ப அது இல்ல. அது வந்து பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்குள்ள போகும்போது அவர்களுக்கு தங்களுடைய எதிர்காலம் என்னவாக போகுதுன்னு அந்த அத்தனை ராணிகளுக்கும் ஒரு பெரிய கேள்வி வருது. அவங்க வந்து கோர்ட்ல போடுறாங்க. அந்த இருபது பேர்ல எட்டு பேர் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. அந்த கே அதுல ஒரு இடம் ரொம்ப ரொம்ப உலுக்கிடுச்சு. என்னன்னா, அந்த கே கேஸ் போட்ட அந்த எட்டு பேர்ல அதிகபட்ச வயசு இருக்கிறவது இருபது வயசு ஒரு பொண்ணுக்கு, குறைந்தபட்ச வயசு பன்னிரெண்டு வயது. இதற்கு பின்னால் இருக்கிற அந்த சரித்திரம் இருக்குல்ல, அதுக்குள்ள போனா அது இன்னும் பயங்கரமான ஒன்றாக இருக்கிறது. அது இதற்கு முன்பு நமக்கு தெரியாது, இதுலதான் தெரியும். அதன் பிறகு இந்த சென்னையினுடைய ஒரு நூற்றி அறுபது ஆண்டு கால வளர்ச்சி இருக்குதுல்ல, அதை நாவல்ல வந்து ஒரு பிரச்சாரமாக சொல்லாமல் அங்கங்கு வந்து அதை சேர்த்துக்கிட்டே போன இடம் ரொம்ப நல்லா இருந்தது. வால்டாக்ஸ் ரோடு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எல்லாருக்குமே தெரிந்த ஒரு இடம் சென்னையில உள்ளவங்களுக்கு. அது ஏன் வால்டாக்ஸ் பேர் வந்தது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. வால்டாக்ஸ் அப்படிங்கிறது வந்து பிரெஞ்சுல இருந்து சென்னைக்கு படையெடுத்து எப்பொழுது வேணாலும் பிரெஞ்சு ஆர்மி வரும் அப்படிங்கிறதுக்காக சுற்றி சென்னையை சுற்றி குறிப்பிட்ட இடங்கள்ல திருவொற்றியூர்ல இருந்து இது வரைக்கும் ஒரு சுவர் கட்டுறாங்க. இந்த சுவர்ல நிறைய இடங்கள்ல வாசல் வைக்கிறாங்க, போயிட்டு வர்றது குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் வாசல் வைக்கிறாங்க. அந்த சுவர் கட்டினதுக்கான வரியை வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து வாங்குறாங்க. வால் டாக்ஸ், டாக்ஸ் அது வாங்கி கட்டினதுனால அது வால் டாக்ஸ். பின்னாடி அதை எப்படி இடி இடிக்கும் பொழுது கட்டுறதுக்கு போதும் இவர் இருக்கிறாரு, அதை இடிக்கும் போதும் அவர் இருக்கிறாரு. இடிக்கும் போது அவர் சொல்றாரு, அது அவ்வளவு ஈஸியான இடிச்சிட முடியாது, என் கடையிலேயே அப்படின்னு சுண்ணாம்பு போச்சு அப்படிங்கிறாரு அவரு. இது மாதிரியான சில விஷயங்கள். அதன் பிறகு வந்து ஆஹ் அவங்க உள்ள சொன்னாங்க, இந்த வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நல்லது நடந்திருக்கு பாத்தீங்களா, ட்ரெயின் எல்லாம் ஓடுறான், எல்லா இடத்துக்கும் ட்ரெயின் ஓடுறான். அப்புறம் இவர் சொல்றாரு, முத முதல்ல அவன் எங்க ட்ரெயின் விட்டான் தெரியுமா, வாலாஜாபேட்டைக்கு விட்டாங்க. ஏன் வாலாஜாபேட்டைக்கு விட்டாங்க? ஏன்னா அங்கதான் வந்து நவாப் இருந்தாங்க. இங்க ஏதாவது பிரெஞ்சுல இருந்து நம்ம கிட்ட உடனே பிரெஞ்சுல இருந்து நம்ம படையெடுத்து வந்தாங்கன்னா நமக்கு ஆர்மிக்கு எங்க போகும், அவன் நவாப் அனுப்பணும், அவன் ஆர்மி அனுப்புறதுக்காக அவன் கட்டினதுக்குள்ள நவாபே கிளம்பி சென்னை வந்துடுறாரு. நமக்கு தேவை இருக்கிற இடத்துல மட்டும்தான் அவங்க வந்து ட்ரெயின் விட்டாங்க, அவங்க ரொம்ப நமக்காக அவர் செய்யல அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். அவருடைய சமகாலத்தில் இருந்த ஆஹ் வடலூர் ராமலிங்க அடிகளாரினுடைய ஒரு சரித்திரத்தை அப்படியே அங்கங்க சொல்லிட்டு வர்றது, முடிக்கிற இடம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் அதை நீங்கள் படிச்சு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நடுவுல வந்து ஆஹ் அவர் சொல்றாரு, ஏன் ராமலிங்க அடிகளாரை இந்த கதையில சேர்க்கணும் அப்படின்னா, அவர் இங்கிருந்து கிளம்பி வடலூருக்கு போறாரு. வடலூர் போய் எண்பது காணி நிலத்தை எங்க உள்ளவங்கள்ட்ட பேசி அந்த நிலத்தை வந்து ஒரு சீர்படுத்தி அங்கு எந்த நேரமும் அடுப்பெரியும், பசி பட்டினி இருக்கக்கூடாதுன்னு அவர் அங்க ஒரு ஆஹ் ஆசிரமத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு இந்த கதையோட அந்த புள்ளியை இணைத்த இடம் அது ரொம்ப முக்கியமானது. பிறகு ஏழு கிணறு பற்றி அதுல ஒரு வார்த்தை ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஏழு கிணறு பகுதி கேள்வி இங்க சென்னையில இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து மக்களினுடைய குடிநீர் தேவைக்காக ஒரு பேகர் அப்படின்னு ஒரு ஆங்கிலேயர் வந்து கட்டினாரு. பத்து கிணறு அவர் தோண்டினது, இருபத்தி ஆறு அடி விட்டத்துல பத்து கிணறு தோன்றாரு. அந்த பத்துல மூன்று கிணறுல தண்ணி வரல, ஏழு கிணறுல இருந்து மட்டும்தான் வந்தது. அதனால ஏழு கிணறுன்னு பேரு. அப்போ வந்து அந்த முடிச்சிட்டு அந்த அத்தியாயம் முடியும் பொழுது ஒரு இடத்துல அவங்க சொல்றாங்க, ஆஹ் நீங்க வந்து கிணறு மாதிரி, நீங்க வந்து ஊற்று மாதிரி ஐயா அப்படின்னு வெங்கடாசல நாயகரை பத்தி ஒருத்தர் சொல்றாரு. நீங்கள் ஊற்று மாதிரி அப்படின்னு. அதுக்கு அவர் உடனே பதில் சொல்றாரு, ஊற்றுன்னா அதுல தண்ணி இருக்கணும், அதனாலதான் வந்து பத்து கிணறு தோண்டின இடத்துல வந்து ஏழு கிணறுல தண்ணி வந்ததுனால மட்டுமே ஏழு கிணறுன்னு பேரு. நியாயமா பார்த்தா கிணறு பத்து இருக்குல்ல, ஏழு கிணறுல தண்ணி வந்ததுனால தான் அதுக்கு ஏழு கிணறு பேரு, கிணறுனா தண்ணி வரணும் ஐயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள் ரொம்ப ரசிக்கும்படியான இடங்கள் நிறைய உண்டு. இந்த நாவலை படிப்பவர்களுக்கு ஒரு அத்தியாயத்தை நான் வந்து பரிந்துரைக்கணும்னு நினைக்கிறேன். அத்தியாயம் பத்தாவது அத்தியாயம், மன்றோ அப்படிங்கிற தலைப்புல இருக்கிற அத்தியாயம். ஏன் அந்த அத்தியாயம் அப்படின்னா, ஒட்டுமொத்த நாவலினுடைய சாராம்சம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பல காலங்களாக நாம் பேசிக்கொண்டே இருக்கிற விவாதிக்கின்ற பல விஷயங்களினுடைய சாராம்சம் அந்த பத்தாவது அத்தியாயத்துல இருக்குது. இன்று நாம் இடஒதுக்கீடு குறித்து நாம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அதற்கான அத்தனையையும் அதிலிருந்து தொடங்குகிற ஒரு அத்தியாயம். நீங்க அந்த அத்தியாயத்தை படிச்சுட்டு நீங்கள் அதை மறுக்கலாம், விவாதிக்கலாம், அதனோடு உடன்படலாம், யோசிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அதற்கான புள்ளியை தொடங்கி வைக்கிறது உம் பத்தாவது அத்தியாயம். ஆஹ் நாம வந்து ரொம்ப அரசியல் பார்வை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை சுற்றி நடப்பதை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருந்தோம். நம்ம கிட்ட ஒரு கூரிய அரசியல் பார்வை இருந்தது. அரசியல் பார்வை இருப்பவர்களுக்கு நிச்சயமாக வரலாறை நிச்சயமா தெரிஞ்சுக்குவாங்க அவங்க. அந்த வரலாறை தெரிந்து கொள்பவர்களால தான் அந்த அரசியலை புரிந்து கொள்ள முடியும். அப்படியான ஒருவராக செங்கல்வ அந்த மாதிரியான ஆட்கள் வந்து நாம் வாழும் காலத்துல அவங்க வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கோவத்திலிருந்து ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கோபத்தையும் ஆதங்கத்தையும் அவர்கள் எழுத்த எழுத்த எழுத்துக்களாகவோ பேச்சாகவோ சொற்களாகவோ ஓவியமாகவோ அவர்களுடைய படைப்புகளை அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரியான உண்மையான அக்கறை உள்ளவர்கள் நமக்கு இதனால ஒரு பைசா பிரயோஜனம் இருக்குதா, ஆஹ் இதனால வந்து நம்மளுக்கு புகழ் கிடைக்குதா, பிரபலம் கிடைக்குதான்னு அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. அப்படியான ஒரு வெங்கடாசாமி ஒருவராக இவர் இருந்திருக்கிறார். இந்த மாதிரி ஒருவர் தான் வாழும் காலத்தில் தான் அறியப்படுவோமாங்கிறத பத்தி கவலைப்படாம இருந்திருக்கிறாரு. நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் மகன் மாதிரியான ஒருத்தர் அவரை கண்டுபிடிச்சு அவரை பற்றி ஒரு புத்தகம் எழுதி அதை நான் வந்து முற்றிலும் அதை பத்தி எந்த ஐடியாவும் இல்லாம நான் படிச்சு அதை ஒரு சிறிய கதையாக என்னுடைய குழந்தைகளுக்கு நான் தூங்கும் போது சொல்லிங்கிற ஒரு வரலாறு இருக்குல்ல, அதை வந்து அவர் வெங்கடாசாமி அவருக்கு வந்து வெங்கடாச்சல நாயகருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. அவருக்கு குழந்தைகள் இல்லை, அதனால வாரிசுகள் இல்லை. ஆனா என்னுடைய குழந்தை நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுடைய முப்பாட்டனினுடைய கதையை அவர் நேற்று கேட்டுட்டு இருந்தார். இந்த தொடர்ச்சியினுடைய மையமாக திரு தமிழ்மகன் அவர்கள் இருக்கிறாங்க. அவருடைய அத்தனை படைப்புகளிலும் நாம படிக்கும் பொழுது தெரியும், அவரிடம் இருந்து ஒரு அறம் இருக்கும். நான் சொல்கிற ஒரு வார்த்தைக்கும் என்னிடம் ஒரு ஆவணம் இருக்குது, ஒரு தரவு இருக்குது அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வு அவருக்கு எப்பவுமே இருக்கும். அந்த வகையில் ஞாலம் அவருடைய மாஸ்டர் பீஸ்களில் ஒன்று அப்படின்னு வந்து தாராளமாக சொல்ல முடியும். இந்த வாய்ப்புக்கு நன்றி.